Studio. Music Studio.
நெல்லை பாளை நூற்றாண்டு மண்டபத்தில் பச்சை பூமி விவசாய கண்காட்சி 15/12/2023 முதல் 17/12/2023 வரை 3 நாட்கள் நடைபெறுகிறது. இதில் தினமும் காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை கண்காட்சி நடைபெறும். கண்காட்சியில் விதை முதல் இயந்திரம் வரை அனைத்து பொருட்களும் இயற்கை உணவுகளும் இடம்பெற்றிருந்தன. இதில் கோயம்புத்தூர் மலுமிச்சம்பட்டி வடக்கு தோட்டம் ARG agri machinery வணிகப்பால் இயந்திர உற்பத்தியாளர்கள் மற்றும் விநியோகஸ்தர்கள் சார்பில் ஸ்டால் இடம்பெற்றிருந்தது. இக்கம்பெனியில் விவசாயத்திற்கு சம்பந்தமான கிடைமட்டமாக தட்டுவெட்டும் இயந்திரம், தள்ளுவண்டி தூரிகை கட்டர், தூரிகை வெட்டி, தீவனம் வெட்டும் மற்றும் தானியங்களை தூளாக்கும் நவீன இயந்திரம், பல்வரைசருடன் சாஃப் கட்டர், சிறிய தட்டு வெட்டும் இயந்திரம், மினி சாஃப் கட்டர், நிலையான ஒற்றை கேன் பால் கறக்கும் இயந்திரம் மற்றும் பிக்சட் பால் கறக்கும் இயந்திரம், டிராலி பால் கறக்கும் இயந்திரம் ஆகியவை கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தது. விவசாய கண்காட்சியில் ARG agri machinery price லிஸ்டில் சிறப்பு சலுகைகள் வழங்கப்பட்டுள்ளது. இதை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இதன் ஏற்பாடுகளை ARG agri machinery நிர்வாகம் செய்துள்ளது.
வணக்கம்ங்க. நெல்லை நூற்றாண்டு மண்டபத்தில் இன்னைக்கு பச்சை பூமி எக்ஸ்போ நடந்துட்டு இருக்கு. 3 நாளாக நடக்குது. வெள்ளி, சனி, ஞாயிறு நடந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதில் நம்ம அக்ரி மிஷினரி சார்பாக நம்ம வந்து நம்ம எக்ஸ்போ போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து பாருங்கள். பார்த்து நீங்கள் நம்ம மிஷினரிஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். பால் கறக்கிற மிஷின்லேருந்து தட்டு வெட்டுற மிஷினரி வரைக்கும் 2 மாடுலேருந்து 100 மாடு வச்சுருக்கவங்களுக்கு மிஷினரி இருக்குது. தட்டு வெட்டுற மிஷினும் இருக்குது, பால் கறக்கிற மிஷினும் இருக்குது. வந்து பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் பிடிச்சா எடுங்க.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.